நல்லதை நானும் சொல்வேன் என்ற கருத்தின் மூலமாக கம்ப்யூட்டரை மிஞ்சும் மனிதனின் மூளை. கம்ப்யூட்டருக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாது. நாம் என்ன கேட்குறோமோ அதை நமக்கு கொடுக்கும். உலகம் முழுவதும் உள்ள எல்லா தகவல்களையும், அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் யார் கேட்டாலும் சொல்லும். அதற்கு உயர்ந்தவன் யார், தாழ்ந்தவன் யார், படித்தவன் யார், படிக்காதவன் யார், இவங்களுக்கு சொல்லலாமா இவங்களுக்கு சொல்லக்கூடாதா என்று கம்ப்யூட்டருக்கு தெரியாது. என்ன கேட்குறோமோ, எந்த நாட்டை பற்றி கேட்குறோமோ, யாரை பற்றி கேட்குறோமோ அது நமக்கு உடனடியாக பதிலை கொடுக்கும். அதனுடைய காட்சியை நமக்கு காட்டும். ஆனால் மனிதனின் மூளை அப்படி அல்ல. உண்மை எது, பொய் எது, எதை பேசலாம், எதை பேசக்கூடாது, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை நமக்கு அறிவுறுத்தும். எப்போதும் உண்மையை பேசுங்கள். அந்த உண்மையின் மூலமாக உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் நன்மையே நடக்கும் என்பதை நமக்கு எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கும். உண்மை பேசுவது மிகவும் சுலபமான ஒன்று. உண்மையை பேசினால் நம்முடைய மனம் எப்பொழுதும் அமைதியாக இருக்கும். நம்முடைய முகம் பிரகாசமாக இருக்கும். உண்மை என்றைக்கும் நிலைத்து நிற்கும். உண்மையை யாராலும் மறைக்க முடியாது. சூரியனை மறைக்கும் மேகங்களைப் போல உண்மையை மறைக்கும் பொய்களும் மறைந்து ஓடிவிடும். பொய்யான வார்த்தைகள், பொய்யான செயல்பாடுகள் நரக வாழ்க்கை என்பதை நம் மூளை நமக்கு அறிவுறுத்தி கொண்டே இருக்கும். உதாரணத்துக்கு, ஏதாவது ஒரு பொய் சொல்லிவிட்டால் அந்த பொய்யானது வெளியே தெரிந்து விடுமோ என்ற அச்சத்தில் மேலும் பல பொய்களை கூறி மன அமைதியை இழந்து தவிப்பதை நாமே அறிந்திருக்கிறோம். ஒரு சின்ன பொய் சொல்வதால் ஏற்படும் விளைவுகளை பார்ப்போம். இருவர் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அதை அருகில் இருந்த ஒருவர் கேட்கிறார். அவர் மற்றவரிடம் சொல்லும் பொழுது கூட்டியோ குறைத்தோ கூறுவதால் உண்மையான கருத்து மறைக்கப்பட்டு பல இன்னல்களை ஏற்படுத்தி விடுகிறது. எப்படி என்றால், இருவர் பேசும் பொழுது ஆயிரம் முறை பொய் சொல்லி திருமணத்தை நடத்திவிடலாம் என்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இதை கேட்டவர் ஆயிரம் முறை பொய் சொல்லி திருமணத்தை நடத்தலாம் என்று மாற்றி சொல்லியிருக்கிறார். ஆயிரம் முறை பொய் சொல்லி திருமணத்தை நடத்தலாம் என்பதை ஆயிரம் பொய் சொல்லி திருமணத்தை நடத்தலாம் என்று மாற்றி சொல்லியதால் இன்று ஆயிரம் பொய்யை சொல்லி கூட திருமணத்தை நடத்தலாம்னு நடைமுறையில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி பொய் சொல்லி நடந்த திருமணங்கள் நன்றாக இருக்குமா? அவர்கள் நல்லபடியாக வாழ்வார்களா? அடுத்து அவங்களுடைய நிலைமை என்ன? விவாகரத்து. இப்படித்தான் இன்றைய நிலைமை போய்கொண்டிருக்கிறது, பொய் சொல்லி திருமணம் நடத்தியதால். இதை போலவே உன்னால் பாவம் உன்னால் தீரும் என்று கேட்டதை கேட்டபடி கூறாமல் தன் வசதிக்காக மாற்றி கொன்றால் பாவம் தின்றால் தீரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது எப்படி நாம் செய்த பாவத்தை நாம் சாப்பிட்டா தீர்ந்துடும்? நாம் செய்த பாவத்திற்கோ நாம் செய்த தவறுக்கோ நாம தான் அதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். அதுதான் உன்னால் பாவம் உன்னால் தீரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை தவிர்த்து கொன்றால் பாவம் தின்றால் தீரும் என்று சொல்லியது எப்படி பொருந்தும்? மேலும் ஒரு வார்த்தை, களவும் கற்க மற என்பதை களவும் கற்று மற என்று மாற்றி சொல்லியிருக்கிறார்கள். களவு என்பது திருடு என்று அர்த்தம். எனவே எவ்வளவு பசியா இருந்தாலும் கஷ்டமா இருந்தாலும் திருடுவதற்கு கற்றுக்கொள்ளாதே என்று சொல்லியிருக்கிறாங்க. இதை அவர்கள் வசதிக்கு ஏற்றபடி களவும் கற்று மற என்று சொல்லியிருக்கிறார்கள். திருடிக்கோ, ஆனால் மறந்துடு. அடுத்தவன் பொருளை நீ திருடுறது நியாயப்படுத்துறியே, இது நியாயமா? அவன் கஷ்டப்பட மாட்டானா? இதை உன் வசதிக்கு ஏற்றபடி மாற்றிக்கலாமா? ஒரு சொல் மாற்றி சொல்வதால், ஒரு பொய் சொல்வதால் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பாதிப்பு என்பதை நாம் உணர வேண்டும். எனவே உண்மை பேசினால் ஒரு நாளும் நமக்கு தீங்கு விளையாது. இதைத்தான் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அதாவது கற்றுக்கொள்ள வேண்டியது எதுவோ அதை கற்றுக்கொண்ட பிறகு அதன்படி நிற்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதை தவிர்த்து களவும் கற்று மற என்று திருடவே சொல்லிட்டு இருந்தா அவன் எப்படி திருடிட்டு மறந்துடலாம், திருடிட்டு மறந்துடலாம். இந்த தவறை மீண்டும் மீண்டும் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அதனால் எதை சொன்னாலும் உண்மையை பேசணும், உண்மையை சொல்லணும். அதனால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஒரு லைப்ரரி, இந்த லைப்ரரியில் புத்தகமெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க ஒவ்வொரு ரேக் ரேக்காக. இதில் பல பேருடைய புத்தகங்கள் அதில் இருக்குது. பல பேர் வராங்க, படிக்கிறாங்க, போகிறாங்க, வராங்க, படிக்கிறாங்க, போகிறாங்க. ஆனால் அதை வந்து மூடுவதே இல்லை. அப்போ ஒருத்தர் வந்து அந்த லைப்ரரியில் ஒர்க் பண்ணுறவர்கிட்ட கேட்குறாரு, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு திறந்து வச்சே இருக்குது, இதை மூடவே மாட்டேன்றீங்களே, யாருனா திருடிட்டு போக மாட்டாங்களா அப்படி கேட்குறாரு. அந்த லைப்ரரியில் ஒர்க் பண்ணுறவர், படித்தவன் திருட மாட்டான், திருடுறவன் படிக்க மாட்டான், அதனால் லைப்ரரியை நாங்கள் மூடுறதில்லை. படித்தவங்களுக்கு தெரியும் இந்த புத்தகத்தினுடைய வேலை. அவங்களுக்கு எப்போ ஏதோ ஒரு தேவை இருக்கோ அந்த தேவையை யாருக்கிட்டையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. நேராக லைப்ரரிக்கு போனால் ஒரு புத்தகத்தை எடுத்து புரட்டினா அவனுக்கு தேவையான கருத்து அதில் இருக்கும். அதனால் எந்த நேரத்துலையும் லைப்ரரிக்கு வருவாங்கன்றதுனால மூடுவதில்லை அப்படின்னு சொல்கிறார்ட்டான். இதில் என்ன புரியுது? படித்தவங்க மட்டும்தான் இங்கே வருவாங்க, திருடுறவனுக்கு இங்கே ஒன்றும் வேலை இல்லை, புத்தகம் தான் இருக்குது, அதனால் அவன் வரமாட்டான். இதை போல் நம்முடைய RS leadership யூடியூப் சேனலும் ஒரு லைப்ரரி தான். இங்கு பல கருத்துக்களை நாங்கள் கருத்துக்களாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். கருத்துக்களை வரவேற்கிறோம், கருத்துள்ளவர்களை ஒன்றிணைக்கிறோம், உங்கள் கருத்துக்களை உலகமெங்கும் அறிய செய்கிறோம் நம்முடைய RS யூடியூப் லீடர்ஷிப் சேனல் மூலமாக. வாழ்க வளமுடன்.